Update தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு போகலாம். நாங்கள் கல்யாணம் முடிஞ்ச உடனே நாங்கள் சென்னையில் தாங்க போய் நாங்கள் இருந்தோம். ஒரு பதினாலு வருஷமாக நாங்கள் அங்கே தான் போய் இருந்தோம். வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். வாடகை வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இருந்தோம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும் அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு எல்லாம் தெரியும். நிறைய இடத்துல ஒரு நேரத்தில் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லாட்டா நம்ம வீட்டிலே இருக்கட்டும், வந்து எதனால இந்த இவ்வளோ நம்மளுக்கு ஒரு வீடு வேணும் முக்கியம்னு சொல்கிறேன்னா, நம்ம அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருப்போம். ஒவ்வொரு இல்லத்தரசிகளுக்கும் தெரியும், வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். நம்மளுக்கு ஒரு சி வீடு வந்து ஒரு சின்னதாக இல்லாட்டி பெருசோ நம்மளுக்குன்னு ஒரு வீடு ஒன்று இருந்தால் அது வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரு வீடு சின்ன வீடாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய வீடாக இருந்தாலும் சரி, அந்த நம்மளுக்குன்னு ஒரு வீடு கட்டணும், அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் தாங்க. அதுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ இடைஞ்சல்கள் வந்தாலும் சரி, நாங்கள் ஒரு வீடு கண்டிப்பாக நாங்கள் கட்டணும் அப்படின்னு ஒரு மொதப்படி வச்சது தாங்க இந்த வீட்டோட பூஜை. நல்லபடியாக நாங்கள் பூஜை போட்டுட்டோங்க. வீட்டுக்கு போர் போட்டோங்க. வீட்டுக்கு வந்து நாங்கள் முந்நூறு அடி போர் போட்டிருக்கோங்க. தண்ணி நல்லா இருந்துச்சுங்க. நூற்றம்பது அடியிலே வந்து நாங்கள் போர் போட்டோம். எங்களுக்கு தண்ணி நல்லா போதுமா, எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து போதுமான அளவு தண்ணி எங்களுக்கு கிடச்சிருச்சுங்க. நூற்றம்பது அடி நாங்கள் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கோம். வெயில் காலம் வந்துருச்சுன்னா, பக்கத்தில் பக்கத்தில் பில்டிங் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு எப்படி தண்ணி கிடைக்குமா கிடைக்காதா, நூற்றம்பது அடி கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிடலாம். தண்ணி வந்து புழக்கங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் தண்ணி கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நூற்றம்பது அடி எக்ஸ்ட்ராவே போட்டு நாங்கள் முந்நூறு அடி நாங்கள் தண்ணி போர் போட்டிருக்கோங்க. தண்ணி வந்து சூப்பராக இருக்குங்க. இதுதாங்க வீட்டோட ஸ்டார்டிங்கில் வந்து சின்ன சின்ன நான் ஃபோட்டோ தாங்க எடுத்து வச்சுருப்பேன். நான் வீடியோ எடுக்கலைங்க. ஃபஸ்ட்டு இந்த வீட்டோட ஃபுல் அப்டேட் வேணும் அப்படின்னு சொல்லி கேளு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ அடுத்த இதில் வந்து வீடியோ நான் போடுவேங்க. பாருங்கள், வீட்டை நீ வீடு வீடு வந்து முக்கால்வாசி வேலை தாங்க முடிஞ்சிருக்கு. பாதி வேலை நீ பேலன்ஸ் இருக்குது. இனி நிறைய சின்ன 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 வேலைகள்லாம் இருக்குங்க. சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிஞ்சு வீட்டு வந்து நல்லா ஃபினிஷிங்காக ஆனால் பட்டு உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து நல்லா நான் காமிக்கிறேங்க. இதுதாங்க நம்ம வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டோட அப்டேட் வேணும். நீங்கள் எவ்வளோக்கு வாங்குனீங்க, செங்கல்லேருந்து மண்ணுலேருந்து எவ்வளோ சென்ட் இடத்துல நீங்கள் வீடு கட்டுறீங்க, எவ்வளோ நாள் ஆச்சு, எத்தனை நாள் ஆச்சு, நீங்கள் இதெல்லாம் கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண் ஆன்சர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குது நம்ம வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து நம்மளுக்கு முடியிற முடியணும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் போட்டு நான் வீடை உங்களுக்கு பார்க்குறேன், அப்டேட் எடுத்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடு. Okay friends, thank you friends, bye bye.